உள்ள ஏறுட பேமானி தவறி கீழே விழுந்தா சாவணி. உள்ள ஏறுட பேமானி தவறி கீழே விழுந்தா சாவணி. அம்மா அப்பாண்ட டாட்டாவை காட்டி ஃபுட்பால் அடிக்கிறேன், நீ எத்தனை வாட்டி தவறி விழுந்தனா இருக்காது போட்டி. சொல்றத கேளுடா கண்டக்டர் சொல்றேன்டா, எத்தனை வாட்டி உள்ள ஏறுடா கம்முனாட்டி, ஏறலனா எமனுக்கு உங்களை புடிக்கும்டா. படியில தொங்கின்னு பாடின்னு வந்தா நாளைக்கு நீ பாடையில தான் போவ. கீழே விழுந்து செத்தா நான் தாண்டா எடுக்கணும் உங்க சாவ. சொல்றத கேள்றா, படிக்கிறது ஸ்கூல்ரா, உள்ள ஏறி வாங்கடா. உள்ள ஏறுடா பேமானி தவறி கீழே விழுந்தா சாவணி.
யோ கண்டக்டர், என்ன அபசகுணமா பாடுறா?
அபசுகுணமா ஆகக்கூடாதுன்னு தானே அபசுகுணமா பாடுறா. அந்த வாயா ஏறுங்க உள்ள. ஒன்னாவது படிக்கிற மூஞ்சி மாதிரி இருக்குதா பாரு. யோ முடியாது என்ன பண்ணுவ? ஸ்டூடண்ட்ஸ் நாங்கெல்லாம் ஃபயர்ல இருக்கோம். கீழே வந்தீங்கன்னா டயர்ல தானே இருப்பீங்க. மரியாதை உள்ள இருங்கடா.
ஸ்டாப்பிங்.